Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி லட்சு பாரதி பிரதர்ஸ் சார்பாக S M K Avinash Natham Naduvanur Muthalamman கோவில் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு எம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை Karuppayurani Lechu Bharathi brothers S M K Avinash Natham Naduvanur Muthalamman கோவில் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் எம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி லெச்சு Bharathi brothers S M K Avinash Natham Naduvanur Muthalamman கோவில் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் எம் குன்னத்தூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயனார் காளியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மேலூர் சூரக்குண்டு பி ஆர் அரசு பிரதீப் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். Andar Kottaram R Kumar building contractor சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அணை இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கருப்பர் துணையோடு எட்டியகுடி சாத்தப்ப கோனார் அவர் சியான் காளையை வாடிவாசல் அருகாமையில் கொண்டு வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா.
இந்த காளைக்கு மேலும் சிறப்பு பரிசாக டிஎம்கேவினுடைய வடக்கு மாவட்ட அமைப்பாளர் அருமை அண்ணன் இளங்கோ அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
சூரக்குண்டு சாணக்கியன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டார் கொட்டாரம் வினித் கோனார் ஆதி பிரதர் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் வடக்கு மாவட்ட அமைப்பாளர் அருமை அண்ணன் இளங்கோவன் அவர்கள் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
வாழ ஒரு ஆளு முட்டிடக்கூடாது, உட்கார்ந்துடக்கூடாது, கொம்ப புடிச்சிடக்கூடாது, கவுத்த புடிச்சிடக்கூடாது. அல்ல ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை இலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்களை ஜோர கைதட்டுங்கள், சீட்டி நீங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை.
அடுத்த சுற்று மாடு டீம் எல்லாம் உள்ள வந்திருக்கப்ப.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கருப்பர் துணையோடு எட்டியக்குடி சாத்தப்ப கோணார வரது சியான் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவுகுழு வீரர்கள் மெட்ராஸ் நினைவுகுழு வீரர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு
இடைக்காட்டூர் பாண்டி நினைவாக மதுரை ஆண்டார் கொட்டாரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஜோர கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஊசை
வீரர்களின் நோக்கம் மறந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஒற்றை காளையா? ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
கருப்பாயூரணி லெச்சு Bharathi brothers S M K Avinash Natham Naduvanur Muthalammanukku பெருமை சேர்த்திடவல்ல. ஜோர கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, காலையும் சிறந்த அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
ஏய் மாடவிடு, ஏய் நம்பி எட்டாம் நம்பர் டி ஷர்ட், ஏய் ஏய் எட்டாம் நம்பர் டி ஷர்ட், ஏய் எட்டாம் நம்பர் இங்க வாடா, இங்க வாடா நீ, ஏய் எட்டாம் நம்பர் டி ஷர்ட் இங்க வா. ஏய் தம்பி எட்டாம் நம்பர் டி ஷர்ட் இங்க வானா வரணும். உன் சவுடாளுக்குலாம் இங்க ஆள் இல்ல, இங்க வா. ஏடா என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லணுமா மைக்ல?